ஆ
எரிக்கவும் தெரியல, யாருக்கும் விதைக்கவும் தெரியல.
பைத்தியார காலம்.
இந்த பொண்ணு செத்தாத்தானே தெரியும் சுடுகாடு.
ஆமாம், செத்தா தான் தெரியும்.
திடீர்னு செத்த உடனே என்ன செய்யணும் தெரியாம இந்த மையத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து ஈசானிய மூலையில கொண்டு குமிச்சாங்க.
ஆமாம், சேர்த்து ஆமாம்
மையம்னு சொன்னா பிணம், அதுக்குத்தான் அதுக்கு மையானக்கரைன்னு பேரு.
பேனம் சுட்டா புதைச்சா சரிதானே.
அதுக்கு பேரு சுடுகாடு, அதுக்கு பேரு இடுகாடு. அப்போ பூமாதேவிக்கு இப்படி மயானக்கரையிலே மாண்டபிணங்கள் எல்லாம் குவிந்திருக்க பிணச்சுமையை தாங்க முடியாமல் அவ கைலாசம் வந்து கடவுளை கண்டு முறையிட்டா.
ஆமா ஆமையா எப்படி
சாமிய ஆண்டவனே பகவானே, நான் உயிர் சுமைய குறைக்க
பகவானே
சொன்ன
சொன்னேன், அயாலம் குறைக்க சொன்னேன்,
ஐயா குறைக்க சொன்ன
சொன்ன
குறைக்க சொன்ன
எனக்கு பிண சுமையோ அதிகமாச்சு.
அதிகமாச்சு
சுமைய குறைக்க சொன்ன
குறைக்க சொன்ன
சுமையோ அதிகமாச்சு. ஏ
இப்போ பிண சுமைய குறைத்து தாங்கோ
ஐயா குறைத்து தாங்கோ
பகவானே பரம்பொருளே.
பரம்பொருளே.
ஆண்டவா, உயிர் சுமையத்தானையா நான் குறைக்க சொன்னேன், ஆனா எனக்கு பிணச்சுமை அதிகமாகிவிட்டது.
ஐயா. ஆமா ஆமையா
இப்பவே நீங்க எனக்கு பிணச்சுமையை குறைச்சு தாங்க.
தாங்கள் ஐயா.
பூமாதேவி, நீ கவலைப்படாத, என்னால் வந்த குறையை நானே உனக்கு தீர்த்து வைக்கிறேன்.
அம்மா பொறு. ஆஹா
எனக்கு எப்படி நீங்க தீர்க்க முடியும்?
சொல்லுங்க ஐயா.
உனக்கு பிணசுமையத்தானே குறைக்கணும்.
ஆமா
நாளை ஒரு காலத்தில் நானே ஒரு பிள்ளையா பிறந்து பிணச்சுமைகளை உனக்கு நான் குறைத்து தாரேன் அம்மா.
பிறந்து ஆமா
நீங்க எப்படி ஆண்டவா குறைக்க போறீங்க?
எப்படி எப்படி
எப்படி எப்படி
பிள்ளையாக உலகில் பிறக்க போறேன், ஏய் பிள்ளையாக பிறக்க போறேன்,
ஐயா பிறக்க போறேன்,
போறேன்
பிறக்க போறேன்,
உன் பிணச்சுமைய உனக்கு குறைத்து தாரேன்.
தாரேன்
குறைத்து தாரேன்,
ஏ மதலையாக உலகில் பிறக்க போறேன்,
நான் பிறக்க போறேன்
பிறக்க போறேன்
உன் மாயானத்தை உனக்கு காத்து தாரேன்.
ஐயா காத்து தாரேன்,
ஏ சுடலையாக வந்து பிறக்க போறேன்,
தாரேன் போறேன்
பிறக்க போறேன்,
சுடலையா பிறக்க போறேன்,
போறேன்
பிறக்க போறேன்,
ஓ சுடுகாட்டே காத்து தாரேன்.
காத்து தாரேன்
சுடலையாக வந்து பிறக்க போறேன்,
பிறக்க போறேன்
காத்து தாரே. ஏ
அம்மா நான் சுடலையாக வந்து பிறக்க போறேன், ஓ சுடுகாட்டே காத்து தாரேன்.
ஐயா பிறக்க போறேன்,
தாரேன்.
காத்து தாரேன்.
ஏய் பூமாதேவி, நாளை ஒரு காலத்தில் நானே ஒரு பிள்ளையா பிறந்து இறந்த பிணங்களை எல்லாம் உனக்கு நான் குறைச்சு தாரேன் அம்மா.
ஏ அம்மா. ஆமா ஆமா
சுடலை மாடனாகவே பிறந்து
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 உன் சுடுகாட்டு சுருதியை உனக்கு நான் காத்து தாரேன்.
தாரேன் அம்மா
என்று பூமாதேவிக்கு ஆண்டவன் வாக்கு கொடுத்தார்.
கொடுத்தார்.
பார்வதி ஒரு ஓரமான நின்று கேட்டா, இந்த ஆண்டவங்கிட்ட அவருக்கு நம்ம செய்த பாவத்தை தீர்க்க ஒரு பிள்ளை கேட்டோம் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஒட்டு கேட்டாள். என்ன சொன்னாரு?
பூமாதேவிக்காக ஒரு பிள்ளையா அவதாரம் செய்தோம்னு சொல்லுதாரு.
ஆமா,
இந்த ஆண்டவனை சும்மா விடக்கூடாது.
அதான கேட்டேன் ஐயா.
இறைவா, எனக்கு ஒரு பிள்ளை கேட்ட இல்லைன்னு சொன்னீங்களே, பூமாதேவிக்காக ஒரு பிள்ளையா அவதாரம் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
ஆமா சொன்னீங்களே. ஆமையா.
நீர் எங்கெங்கு போய் பிறந்தாலும் அங்கங்கு உமக்கு தாயாக நான் வந்து பிறப்பேன்.
ஆமா ஆமா.
எப்படி எப்படி
நீ எப்படி அம்மா பிறக்க போற?
எப்படி
எப்படி?
பிள்ளையாக உலகில் பிறந்திரானா,
ஐயா பிறந்திரானா,
பிள்ளையாக பிறந்திரானா,
ஐயா
ராணா
எம்மா பேச்சியாக வந்து நான் பிறப்பேன்.
பிறந்திரானா, ஏ நான் பிறப்பே
இங்க மடலையாக உலகில் பிறந்திரானா,
ஐயா பிறந்திரானா,
ராணா
மாயான பேச்சியா நான் பிறப்பேன்.
ஏ நான் பிறப்பே
எப்ப
சுடலையாக வந்து பிறந்திரானா, இங்க
ஐயா பிறந்திரானா, ஏ
ராணா
பிறந்திரானா,
பிறந்திரானா,
பிறந்திரானா ஆம்பிரப்ப
சுடுகாட்டு பேச்சியா நான் பிறப்பேன்.
சுடலையாக வரே பிறந்திரானா, ஏ சுடுகாட்டு பேச்சியாக நான் பிறப்பே.
பிறந்திரானா
ஏ
அவ பார்வதியா சொன்ன போது
போது
ஐயா சொன்ன போது
பகவானோ ஏது சொல்வார்?
சொல்வார்.
ஏது சொல்வார்?
அடியே பார்வதி, ஆண்டவா, நீர் பிள்ளையா பிறந்தா நான் பேச்சியா பிறப்பேன், நீர் மதலையா பிறந்தா நான் மாயான பேச்சியா பிறப்பேன், நீ சுடலையா பிறந்தா சுடுகாட்டு பேச்சியா பிறந்து எரையும் பிணத்தை எடுத்து உங்க வாயில கொடுத்தா தான் செய்த பாவம் எனக்கு தீரும் என்று பார்வதி சிவனிடத்திலே வாக்கு கொடுக்க, அப்பந்தான் ஆண்டவன் யோசித்து பார்த்தார்.
அம்மா ஐயா பிறப்பேன். ஆமையா பிறந்து தீரும் ஐயா கொடுக்க. என்னய்யா
இப்பேற்பட்ட பார்வதி செய்த தவறுக்கு ஒரு பிள்ளை கேட்டா நம்ம இல்லைன்னு சொன்னது பெரும் வருத்தம்.
கேட்டா? ஆமா, அதேதான்
அதனால் உடனே பார்வதிக்கு நாமல் குழந்தை வரத்தை கொடுத்தாக வேணுமென்று, அம்மா பார்வதி, உனக்கு எப்பேற்பட்ட குழந்தை வேணும், நான் இப்பமே உனக்கு தருகிறேன் அம்மா.
வேண்டுமென்று அம் அம்மா சொல்லம்மா. ஆமா
ஆண்டவா, நீங்க பிள்ளை வரம் தாரேன்னு சொன்னீங்களே, எனக்கு எப்பேற்பட்ட குழந்தை வேணும் தெரியுமா?
ஐயா. ஆமா. எப்படி ஐயா?
சாமி, என்னை எட்டு நாளைக்குள், என்னை எட்டு நாளைக்குள் ஏந்தும் பிள்ளை எனக்கு வேணும், மடியில் வைத்து விளையா மதலை ஒண்ணு எனக்கு வேணும், சிரித்து விளையாட சிரித்து விளையா சிசுவு ஒண்ணு எனக்கு வேணும்.
உள்ள இல்லை வேணும் ஆட வேணும் ஆட ஆட வேணும்.
சிரித்து விளையாட பகவானே சிரித்து விளையாட ஐயா சிசு ஒண்ணு எனக்கு வேணும்.
சாமி எண்ணி எட்டு நாளைக்குள்ள ஏந்தும் பிள்ளை எனக்கு ஆளன் இல்ல அங்குழந்தை ஆண்டவனை கொடுக்கவே மன்னன் இல்லாம அடிக்குள்ள மறையோனை
உள்ள ஏனோ தையே ஏனோ தையே
கொடுக்க வேணும் திறந்தா
கொடுக்கவே புருஷன் இல்ல புத்திர புருஷன் இல்ல புத்திர எனக்கு பூமானை கொடுக்கவே.
புத்திரந்தாவோ கொடுக்க வேணும். ஐயா புருஷனில்லா புத்திரந்தா அழகு பூமானே கொடுக்க வேணும். ஏ
அவ பார்வதியும் கேட்ட போது கேட்ட போது பகவானும் ஏது
போதே போதே இது சொல்வா
பார்வதியும் கேட்ட போது ஐயா பகவானோ சொல்வாயே. ஏ
அடி ஏடி அம்மா பார்வதி,
அதிய
அப்படி
ஏடி அம்மா பார்வதி, உனக்கு எண்ணி எட்டு நாளைக்குள் ஏந்தும் பிள்ளை வேணுமா?
அதியே உள்ள ஆனா
கைலாச வாசலே வடக்கு வாச கோட்டை ஆயிரங்கால் மண்டப நீ ஆதிசக்தி வந்தையா?
இல இல ஏதிலே ஆனா
அம்மா பார்வதி,
ஏ பார்வதி,
என்ன
உனக்கு எண்ணி எட்டு நாளைக்குள் ஏந்தும் குழந்தை வேணுமானா?
ஆ வேண்டுமானா
ஆளன் இல்லா ஆண் குழந்தை, மன்னன் இல்லா மடி குழந்தை, புருஷன் இல்லாத புத்திர உனக்கு வேணும்னு சொன்னா பூலகத்துல பெண்கள் ஒரு பிள்ளைக்காக எப்படியெல்லாம் தவம் இருக்காங்க.
ஆ மடி குழந்தை ஆ வேணுமுன்னா ஆ இருக்காங்க.
அதுவும் நீ எட்டு நாளைக்குள்ள கேட்கிய பார்வதி, அப்பேர்வட்ட பிள்ளை வேணும்னா நீயும் அதுபோல் தவம் இருக்க வேண்டும்.
ஆ பார்வதி ஆ இருக்க வேண்டும்.
அதோட கூட
என்ன
ஒரு பிள்ளையை பெற்று எடுக்கணும்னு சொன்னா பத்து திங்கள் ஆகும்.
அப்படின்னா ஆ பத்து திங்கள் எத்தனை நாள்
பத்து திங்கள் என்பதுவே பத்து மாதம் என்று சொல்லுவார்கள்.
ஆ சொல்வார்கள்.
பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளையே பூலோகத்திலே சில நேரம் அரையும் குறையுமா கையுங்காலும் ஊனமா பிறக்கு.
ஆ பிள்ளைக்கு ஒரு காத்துல ஒரு குறை
நீ திடீர்னு ஒரு பிள்ளை கேட்கிற எட்டு நாளைக்குள்ள கேட்கேன்னா அதற்குரிய அளவுக்குத்தான் தாயி பிள்ளை வரம் கிடைக்கும் அப்படின்ன உடனே நாங்க தவம் இருக்கணுமானா இறைவா நான் எங்கே தவம் இருக்கணும், எப்படி தவம் இருக்கணும்?
அப்படின்னா ஆ கிடைக்கும் பார்வதி. சரி, ஆ இருக்க வேண்டும் சுவா.
பார்வதி, பூலோகத்து பெண்களை போயில் தவம் இருக்கணுமானா ஆதிகையிலே வடக்கு வாசல் கோட்டைக்கு வந்தேயானா ஆயிரம் சரவிளக்கு அணி அணியாக எரியும், முன்னூறு சரவிளக்கு முழு முழுவென்று எரியும் பார்வதி.
ஆனால் ஆ வந்த யானா ஆ எரியும் பார்வதி. ஆ எரியும்.
எம்மா நானூறு சரவிள நலமோடு எரியும் அம்மா.
அக்கிலே அம்மா
முப்பத்தி ரெண்டாம் தூணாதி
இலே
அப்படியே
ஒரு தங்கத்தூணு
ஆல
தூண்டாத மணி விளக்கு, தூண்டாத மணி
அக்கி
விளக்கு
விளக்கு, தாய சுடர் விளக்கு எரியும் அம்மா.
எரியும் அம்மோ விளக்கு அம்மா தூண்டாத மணி விளக்கு அங்கே சுடர் விளக்கு எரியும் அம்மா. ஏ ஏ
தாய மணி விளக்கு முன்னா
ஆலே மங்கையவள் வந்தையானா மூணு சுடர் முத்து போரி முதல் விருந்து தம்பி கொடு, தம்பி
ஆனா உரிய இன்னொன்று கொடுக்க
இங்க போடல, இங்க போடல ஐயா.
ஐயா
அங்கே முன்னூறு சர விளக்கு முழு முழுன்னு எரியும் அம்மா.
அக்கி அம்மா
நானூறு சர விளக்கு நலமோடு எரியும் அம்மா.
அக்கி அம்மா
முப்பத்தி ரெண்டாம் தூணடி தங்க தூணு முன்னால் எம்மா தூண்டாத மணி விளக்கு சுடர் விளக்கு எரியும் அம்மா.
இலே ஆலையே இலக்கை
அம்மாவோ
அந்த மணி விளக்கு முன்னால, அந்த மணி விளக்கு முன்னால தாய தவம் இருக்க வேணுமா?
நாளே நாளே அம்மாவோ மணி விளக்கு முன்னாலே ஐயா மணி விளக்கு முன்னாலே நீயும் தவம் இருக்க.
தாய தவம் இருக்க வேணும் அம்மா.
ஏ ஏ ஏ
ஆயிரங்கால் மண்டபத்திலே வடக்கு வாசல் கோட்டைக்கு வந்து ஆயிரம் சரவிளக்கு அணி அணியாக எரியும் போது முப்பத்தி ரெண்டாம் தூணிலே தங்க தூணுக்கு முன்னால தூண்டாத மணி விளக்கு சுடர் விளக்கு எரியும் பார்வதி, அந்த மணி விளக்கு முன்னாலே நீ மண்டி போட்டு இருந்து மடியேந்தி நின்னையானா கண்களையும் மூடி இந்த கடவுளை நினைக்கும் போது மணி விளக்கிலே இருந்து மூன்று பொறி முத்துப்பொறி முழு முழுவென்று விழுகும்.
வந்து வந்து எரியும் போது முன்னாலே ஆ எரியும் பார்வதி. ஆ நின்னையானா ஆ நினைக்கும் போது ஆ விழுகும்.
அதை சேர்த்து பிடித்தால் உனக்கு சிசுவு வந்து பிறக்கும், கூட்டி பிடித்தால் உனக்கு குழந்தை வந்து பிறப்பான் பார்வதி.
ஆ பிறக்கும் அம்மா. ஆ பார்வதி.
நீ அணைத்து பிடித்தா உனக்கு அழகான ஆண் குழந்தை வந்து பிறக்கும் அப்படின்னு ஆண்டவன் பார்வதிக்கு வாக்கு சொல்லி வரத்தை கொடுத்தார்.
ஆ பிறக்கும் அம்மா. அம்மா ஆ வரத்தை கொடுத்தார்.
பார்வதி எப்போ வெள்ளிக்கிழமை வருவோம்னு நினைக்கா.
ஆ அப்படியே எதிர்பார்த்து இருக்கா.
பிள்ளை மீது அவ்வளவு ஒரு ஆர்வம்.
ஆ ஆசை, பிள்ளைக்கு மேல ஆசை.
பிள்ளைன்னு சொன்னா யாருக்கு தாயா பிடிக்காது?
ஆ பிள்ளைன்னா ஆசை தானே எல்லாத்துக்கும்.
பிறகு அப்படி பிள்ளையின் மீது உள்ள ஆவலை கொண்ட பார்வதி குழந்தையை பெற்றெடுக்க வேணும் என்று
அம்மா. ஆ பார்வதி ஆ வேண்டுமென்று.
எனக்கு எனக்கெல்லாம் ஒரு குழந்தை வேணும்னு ஆவலோடு எதிர்பார்க்கேன்.
அப்படியா?
எப்பந்தான் கிடைக்க தெரியல.
அது இன்னும் நடக்கக்கூடிய காரியம் கிடையாது.
அப்படியா? வயசு போச்சு, அது அதுக்கு வயசு போச்சு, இனிமே எனக்கு கிடையாது.
உன் வாயில உங்க வாயை கழுவுன்னு. ஆ ஆ
சாவ போற நாளையில இவருக்கு சைஸு கப்பல் கேட்க.
ஆ கேட்குமில்ல.
அதானே.
ம்
ஆ
ம்
அதனால இந்த பார்வதி பிள்ளையின் மீது உள்ள ஆவலை கொண்டு
அவனை கொண்டு
கொண்டு
நாளான நாளையிலே நல்ல வெள்ளி கிழமையிலே குளித்து நீராடி கோல வண்ண பட்டுடுத்தி நீராடி நியமம் செய்த பார்வதி மாத்துடுத்தி தீர்த்தமாடி மஞ்சத்துயில் பட்டுடுத்தி சிவபெருமான் சொன்னபடியாக பிள்ளையை வாங்க வேணும் என்று அவள் எங்கே வருகிறாள் தெரியுமா?
ஆ கிழமையில ஆ பட்டை உடுத்தி அந்த பார்வதி ஆ பட்டுடுத்தி ஆ வேண்டுமென்று எங்கே வருகிறாள்?
சாமி நாளான நாளையிலே நாளான நாளையிலே நல்ல வெள்ளிக்கிழமையில் ஆதிசக்தி பார்வதி ஆதி வெள்ளி கையிலேயே வடக்கு வாச கோட்டையில் ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆயிரங்கால் மண்டபத்தில்
இலே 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 இயாள் இலே இலே
மண்டபத்தில் வாராளே.
ஆதிசக்தி வாரா
ஆயிரம் மண்டபத்தில் ஆயிரம் அழகு ஆதிசக்தி வாராளே.
ஆயிரங்கால் மண்டபத்தில்
ஏ
அவளோ முப்பத்தி ரெண்டாம் தூணதியிலே தங்க தூணு முன்னால் தூண்டாத மணி விளக்கு சுடர் விளக்கு எரிய கண் மணி விளக்கு முன்னால் தவம் இருக்க வேணும் என்று தவச்சாலை அலங்கரே சாந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டான் மாவு கொண்டு தரை மெழுகி மஞ்சளாலை கோலம் போட் பாலை கொண்டு தலை மெழுகி பாலை கொண்டு தலை மெழுகி பார்வதி பன்னீராலை கோலம் போட்
தூணாதீர நாளே மணி விளக்கு எரியுதம்மோ நாளே வென்று ஆமா ஆமம்மா போடம்மா கோலம் போட்டு மொழுகி தலைமொழுகி கோலம் போட்டா
அப்படி
அப்படியே
ஏ பாரு கொண்டு அவளோ பன்னீரால கோலம் போட்டாயே.
பன்னீராலை கோலம் போட்டான்.
ஏ
ஐயா கோலம் போட்ட இடம் அதிலே குருத்து வாழை இலை விரித்து நாயகனை பிடித்து வை நிற நாளி நிறமர தெச்சனையும் தேங்காய் தீபங்களை ஏற்றி வை.
அதிலே வாழும் வைத்து
கோலம் போட்ட இடத்திலே ஒரு குருத்து வாழை இலை விரித்து
ஆ இலை விரித்து
ஆமா.
அதிலே ஒரு விநாயகனை பிடித்து வைத்த பார்வதி நிறநாளி நிறமறக்கா தச்சனை தேங்காய் பழங்களை எடுத்து வைத்தார்.
அந்த பார்வதி எடுத்து வைத்தாள்.
நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த கணபதியை நினைத்து ஆரம்பித்தோம்னு சொன்னா எப்பவுமே நமக்கு வெற்றி தான்.
என்ன செய்யணும்? அதுதான் சொல்லியிருக்காங்க,
ஆ
எப்படி?
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்குன்னு இருக்கான்.
ஆ
ஆஹா.
பிள்ளையார் சுழி போட்டு எந்த காரியம் செஞ்சாலும் சரி, ஒரு ஐம்பது ரூபா கணக்கு பார்க்கணும்னாலும் அந்த வெள்ளை பேப்பரில் முதல்ல பிள்ளையார் சுழி முதல்ல போடணும்.
ஆமா சரிதான். ஆ ஆ போடணும்.
வெள்ளை பிள்ளையார் சுழி போட்டால் தான் கணக்கு கரெக்டாக வரும்.
ஆமாம் வரும்.
அப்படின்னா கணக்கு தப்பாக போகும்.
அதுதான்.
அவர்தான் மூலக்கடவுள் முதற்கடவுள். அந்த விநாயகப் பெருமாளை நினைத்து பார்வதி சிவபெருமானை நினைத்து தவம் இருக்க வந்தார்.
ஆமா, ஆ வந்தாள்.
அப்படி தவச்சாலைக்கு முன்னாலே அவள் மண்டி போட்டு மடியேந்தி நின்று கொண்டு கண்களை மூடி கடவுளையே நினைத்த பார்வதி அவ கண்களையும் மூடுவான்
ஆமா, ஆ நின்று கொண்டு அந்த பார்வதி
வாழா வாழா வாழா
கண்களையும் மூடுவான் கடவுளை நினைப்பா. கடவுளையும் நினைத்த போ கைலாச
ஓடு கையில
அசலில
வாசலில் ஆண்டவன் தான் சிவபெரும் பார்வதிக்கு தெரியாம் வண்டு போல வடிவம் கொண்டு தூண்டாத மணி விளக்க தூண்டாத மணி விளக்கு அங்கே தூண்டு வர சிவபெருமான்
வாணியும் ஆமல் கொண்டு விளக்க மணி விளக்க சிவபெருமா தூண்டாதம் அழகு தூண்டாதம் அங்கே தூண்டு வராம்.
தூண்டாத மணி விளக்க.
ஏ ஏ
ஏய் மணி விளக்க தூண்டும் போல் பார்வதிய முந்தானையில் மூன்று பொறி முத்து பொறி முழு முழுன்னு விழுந்திடும்.
போது போரி இருந்திடுமா இந்த போது
முழு முழுன்னு விழுந்த போது முக்கரியா பார்வதியா
ஓ
அவ சேர்ந்து பிடிக்கால சேர்ந்து மல்ல உருளுதையா அனைத்து பிடிக்கால அம்மிக்கெல்லாம் உருளுதையா குட்டியாவ பிடிக்கால குட்டியாவ பிடிக்க குழந்தை குழவிக்கெல்லாம் உருளுதையா குழந்தை குழவிக்கெல்லாம் உருளுதையா.
ஐயோ ஐயோ
ஐயா கூட்டியவ பிடித்த போல் குழவிக்கெல்லாம் உருளுதை.
போது ஐயோ ரோதியா
பார்த்தால பார்வதியா உடனே மடிகணத்து மதலை வந்து பிறந்ததென்று சொல்லி மூன்று பொறி முத்து பொறியவும் முதலாவது பிடித்த பார்வதி இவ்வளவு மடி கனமா இருக்க நமக்கு மதலை தான் வந்து பிறந்து விட்டதா என்ற ஆனந்த சந்தோஷம் கொண்டு என் ஆதிபராசக்தி அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி
என்று சொல்லி அந்த பார்வதி ஆ கிடைத்து விட்டதா? ஆ கொண்டு கொண்டு அந்த பார்வதி
அவள் ஆயிரங்கால் மண்டபத்தை விட்டு வெளியிறங்கி வந்து அவள் மடியை திறந்து மதலையின் முகத்தை காண வேணுமே என்று அவ முந்தானைய உழைத்து பார்க்க பிள்ளை எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா. ஆ வந்து வந்து ஆ வேண்டுமென்று ஆ பார்த்தாள். எப்படி எப்படி இருக்கு?
அவன் பிள்ளை என்று பார்க்காள, பிள்ளை என்று பார்க்காள், பேமுண்டமா உருளுதை.
வாழே வாழே உதையோ வாழே உதையோ
மதலை என்று பார்க்காள், மாமுண்டமா உருளுதை. குழந்தை என்று பார்க்காள,
வாழே
அப்படி
குழந்தை என்று பார்க்கா, குழந்தை குழவிக்கெல்லாம் உருளுதையா,
வாழே உருளையோ
குழந்தை குழவிக்கெல்லாம் உருளுதையா. பிள்ளைக்கு கையும் இல்ல காலும் இல்ல, காது மூக்கு செவியும் இல்ல, வாயும் இல்ல வயரும் இல்ல, வாய்த்ததொரு சிரசும் இல்ல, மூக்கும் இல்ல முளையும் இல்ல, மூக்கும் இல்ல முளையும் இல்ல, குழந்தை முண்டம் போல உருளுதையா,
மில்லையா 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 இல்லையா இல்ல இல்லே உருளையோ
குழந்தை முண்டம் போல உருளுதையா. அவ பிள்ளை என்று பார்க்காள பார்க்காள், பேமுண்டமா உருளுதையா உருளுதை.
அக்காளே உருளுதையோ
அவ மதலை என்று பார்க்காள பார்க்காள், அது மாமுண்டமா உருளுதையா.
பார்க்காளே உருளுதையோ
அது கையும் இல்ல காலும் இல்ல,
காலும் இல்லை
காது மூக்கு செவியும் இல்ல,
செவியும் இல்லை
அதுக்கு வாயும் இல்ல வயரும் இல்ல,
வயரும் இல்லை
அது வாய்த்தது ஒரு சிரசும் இல்ல,
சிரசும் இல்லை
அது மூக்கும் இல்ல முளையும் இல்ல,
மொழியும் இல்லை இல்ல
ஐயா முளையும் இல்ல, முண்டமோல உருளுதையா, குழந்தை முண்டமா உருளுதையா உருளுதையா.
உருளுதையோ யா உருளுதையா
உடனே இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம் என்று ஈஸ்வரியா பார்வதியா அவளோ கைலாச ஓடி வந்து அந்த கடவுளோட இடமதியில ஆண்டவனே பகவானே, நான் பிள்ளை வரம்
வேண்டாம் ஐயா வந்து இல அனே
கேட்டதற்கு
கேட்டதற்கு எனக்கு முண்டத்தை கொடுக்கலாமா?
கலாமோ
நான் மதலை வரம் கேட்டதற்கு இந்த மாமுண்டத்தை கொடுக்கலாமா?
கேட்டதற்கு கலாமோ
நான் குழந்தை வரம் கேட்டதற்கு, நான் குழந்தை வரம் கேட்டதற்கு இப்படி குலவி கல்ல கொடுக்கலாமா?
பகவானே இப்படி குலவி கல்லா ஏ ஏ ஏ
எனக்கு குலவி கல்ல கொடுக்கலாமா? ஈசா இறைவா, பிள்ளையா கேட்டதுக்காயா இப்படி பெணமுண்டத்தை கொடுக்கீரு?
இறைவா, இந்த பேமுண்டத்தை கொடுக்கலாமா ஐயா?
மதலையா கேட்டதற்கு இப்படி மாமுண்டத்தை கொடுக்கலாமா இறைவா?
ஆ இறைவா இறைவா,
ஒரு ஆளு வந்து உன் பிள்ளைய கொடுன்னா நான் என்ன சொல்லுவேன்?
நான் என்ன சொல்ல முடியும்?
கை இல்ல, கால் இல்ல, காது இல்ல, வாய் இல்ல, மூக்கு இல்ல, மொழி இல்ல.
ஆ மொழி இல்லை,
பிள்ளைய எது எது எங்கெங்க இருக்கணுமோ அதது சுத்தமா இல்ல.
ஆ சுத்தமாக கிடையாது.
இந்த பிள்ளைய நான் என்னன்னு கண்டேன்.
இந்த பெண்ணு ஆம்பளை பிள்ளையா பொட்டை பிள்ளையான்னு கூட அடையாளம் இல்லையா ஐயா?
ஆமாம்,
அதனால ஒரு ஆள் வந்து கேட்டா உருட்டி வச்சு விளையாடு நான் கொடுக்க முடியும்.
ஆ ஆ கொடுக்க முடியும்.
அதானே.
நான் எப்படி இதை பால் ஊட்ட, சீராட்ட, தாளாட்ட?
ஆ
அதானே.
இந்த பிள்ளைக்கு நீங்க உருப்பிடிக்கணும், உயிரை கொடுத்து எனக்கு கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், கொடுக்க வேண்டும்.
உருப்பிடித்து உயிர் கொடுத்து தந்தாத்தான் இந்த பிள்ளைய நான் வளர்ப்பேன்.
ஆமாம்,
இல்லைன்னா உங்க பாடு இந்த பிள்ளை பாடு.
உங்கள் பாடு இந்த பிள்ளை பாடு.
ஏய் பார்வதி, நீ தானடி எட்டு நாளைக்குள்ள பிள்ளை வேணும்னு கேட்ட.
என்ன? ஆமாம்,
எட்டு நாளைக்குள்ள ஆளன் இல்லாத ஆண் குழந்தை கேட்டா இப்படித்தான் இருப்பான்.
இப்படித்தான் அரையும் குறையுமா இருப்பான்.
முந்நூறு நாள் பத்து மாசம் ஆனாதான் பிள்ளை உருப்படியா பிறக்கும்.
ஆ ஆமாம், உருப்படியாக இருக்கும். இப்படி நீ எட்டு நாளுக்குள்ளே கேட்டேன்னு சொன்னால் இப்படித்தான் அரையும் குறையுமா இருக்கும்.
ஆமா, எட்டு நாளையில கெட்டுத வீடு நிலைக்குமா? அது ஒரு வீட்டை மூணு மாடி போ வீடு போல் கட்டுதோம்னா எட்டு நாள் பத்து நாள் கட்டினோம்னா அந்த வீடு நிலைக்குமா?
ஆ நிலைக்குமா? ஆமாம்,
பொழு பொருள் கீழே விழுந்துரும்.
நிலைக்காது, சரிஞ்சிரும்.
அதே மாதிரி தான் பிள்ளையும் அப்படித்தான்.
ஆ ஆமாம்
பத்து மாதம் முந்நூறு நாள் சுமந்து பெற்றெடுத்தா தான் அந்த பிள்ளை வந்து முழு வளர்ச்சியோடு இருக்கும்.
ஆமையா இருக்கும்.
அப்படி பத்து மாதம் முந்நூறு நாள் சுமந்து பெக்கக்கூடிய பிள்ளைக்கு ஒரு சிற சிறிய சிறிய குறைகள் வந்துடும்.
ஆமாம்,
ஒரு காற்றுல ஒரு குறை, ஒரு கையில் ஒரு குறை, ஒரு மூக்கில் ஒரு குறை, ஒரு காலில் ஒரு குறை, இப்படி குறைகள் வரும்
வந்துடும். ஆ சரி, ஆமாம் சரிதான். ஏதாவது ஒரு குழந்தைக்கு அப்படி இருக்கும்.
இருக்கும்.
அந்த காலம் குழந்தை வேணும்னு சொன்னால் சனிக்கிழமை சனிக்கிழமை எட்டு சனிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு ஒரு நிறகுடம் தண்ணியை கொண்டு போய், அதாவது பிள்ளையார் கோயிலில் அரசும் வேம்பு இருக்கும்.
ஆ சரி, குளிச்சுட்டு என்ன செய்யணும்? அரச மரமும் வேம்பு மரமும் சேர்ந்து இருக்கும்.
ஆமாம், அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் பிள்ளையாரையும் சேர்த்து கும்பிடுவாங்களாம்.
ஆமாம், சுற்றி சுற்றி கும்பிடுவாங்க.
எதுக்கு?
எதுக்காக?
பிள்ளை வரத்துக்கு.
பிள்ளை வர்றதுக்கு.
அந்த காலத்தில் அரசையும் வேம்பையும் சுற்றி இருக்காங்க.
ஆ ஆமாம், என்ன
இப்போ வந்து நம்மளை அர நம்மளை அரசு வந்து சுற்றுது.
ஹாஸ்பிட்டலையும் டாக்டரையும் சுத்துவாங்க.
நம்மளை அரசு அரசாங்கம் சுத்துதோ?
எதுக்கு சுற்றுது?
எதுக்கு எதுக்கு
எதுக்கு
ரெண்டு குழந்தைக்கு மேலே வச்சுக்கிறாத, அதுக்கு மேல் கட்டுப்பாடு பண்ணு.
வச்சுக்கிடாத.
அதெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு.
அதான் கேட்டேன்.
ஆ அதனால அந்த காலத்துல பிள்ளைக்காக தவம் இருந்திருக்காங்க.
ஆ சரி,
பத்து மாசம் சுமந்து பெத்தாங்க. நீ எட்டு நாளைக்குள்ள கேட்டேன்னா இப்படி தாண்டி இருப்பா.
ஆமாம்,
நான் முதலாவதே சொன்னேன், என் பேச்ச நீ கேட்கல.
நீ கேட்க மாட்டோம்ட்ட.
நான் என்ன செய்ய?
அது தானே ஐயா,
இறைவா, நீங்க உடனே இந்த பிள்ளைக்கு உருப்பிடித்து உயிர் கொடுத்து ஒரு பிள்ளையா எனக்கு கொடுத்தா போதும்.
போதும் ஐயா.
அப்பந்தான் ஆண்டவன் யோசித்து பார்த்தார்.
என்ன செய்கிறார்?
உருப்பிடிக்க வேண்டுமானால் நம்மளால முடியுமா?
முடியாது.
உருப்பிடிக்கணுமானா படைக்கக்கூடிய பிரம்மதேவன் வரணும்.
வர வேண்டும்.
படைக்கக்கூடிய வேலை வந்து பிரம்மதேவனுடைய வேலை.
ஆமா.
உயிர் கொடுப்பது சிவனுடைய வேலை.
ஆ வேலை.
காத்து ரட்சிப்பது கண்ணனுடைய வேலை.
ஆமையா.
அப்ப இந்த பிரம்மதேவன் வந்தா தானே பிள்ளைய உருப்பிடிக்க முடியும்.
ஆமா.
அப்படி என்று ஆண்டவன் படைக்கப்பட்ட பிரம்மதேவனை வரவழைத்து பிள்ளைக்கு எப்படி உருப்பிடித்தார்கள்?
ஆமையா. அழைத்து எப்படி ஐயா?
படைக்கப்பட்ட பிரம்மனை தான் படைக்கப்பட்ட பிரம்மனை பகவானு வரவழை உருப்பிடிக்க சொல்லுவார்.
பாரா தேவன்
உருப்பிடித்தார் பிரம்மதேவன், உயிர் கொடுத்த பிரம்மதேவன், உயிர் கொடுத்த சிவபெருமான்,
தேவன் சிவபெருமான்
ஒரு பிடித்தா பிரம்மதேவ, ஒரு பிடித்தா பிள்ளைக்கு உயிர் கொடுத்தான்.
அங்கே உயிர் கொடுத்த சிவபெருமான்,
ஏ ஏ ஆ
அங்கே உயிர் கொடுத்த வேளையில உயிர் கொடுத்த வேளையே உருட்டி மெல்ல முழிக்குதை, கண் உருட்டி பாக்குதை, கைய கால உதறுதை, கூவானல்ல கூவா என்று கூவானல்ல கூவா என்று குழந்தை குரலோச போடுதை,
லையிலே லையிலே ஐயோ ஐயா ஐயோ என்று என்று ஓடுதையோ
கூவானல்ல கூவா என்று கூவானல்ல குழந்தை குரலோச போடுதையோ.
குழந்தை குரல் ஓச போடுதையா.
ஏ ஏ
அவ பிள்ளை சத்தங்காதில் கேட்டு காதில் கே பிள்ளை சத்தங்காதில் கேட்டு அவ பேரழகி பார்வதியா அவள பச்சை நரம்போடு பிள்ளைக்கு பால் நரம்பு சுரந்திடுமா, அவ வாரி மெல்ல தான் எடுத்து அவ வலது கண்ண முத்தமிட்டா, அவளை சேர்த்து மெல்ல தான் எடுத்து பிள்ளைக்கு செவட்டோடு முத்தமிட்டா, அவ வலது கொங்க பால் கொடுத்தா குழந்தை வளர மாட்டான் என்று சொல்லி அவ இடது கொங்கை பால் கொடுத்தா பிள்ளை ஈடேற மாட்டான் என்று அவ காராம்பசு பால் கறந்து
காதில் கேட்டு காதில் கேட்டு பார்வதியா நரம்போடி சுரண்டிடுமா தானெடுத்து முத்தோமிட்டாள் தானெடுத்து முத்தோமிட்டாள் ஆள் குடித்தான் என்று சொல்லி ஆள் குடித்தான் மாட்டான் என்று ஆள் கறந்து
ஐயா பால் கறந்து சேனையா ஊட்டுவாளா, ஆதி சேனையா ஊட்டுவாளா,
என்று ஊட்டுவாளும் ஊட்டுவாள்.
பிள்ளைக்கு சேனையாக ஊட்டுவாளாம், அமையோ சேனையாக ஊட்டுவாளாம்.
ஆதி சேனையா ஊட்டுவாளா.
ஏ ஏ
அவளை ஊட்டி மெல்ல வளர்த்து வாரா.
ஆர
உடம்பு எல்லாம் நெய்யூரு தேய்ச்சி வெல்ல வளர்த்து வா
ஆனையுருக.
வளர்த்துவாரா ஏ வளர்த்துவாரா நெய்யுருகே.
வளர்த்து வாரா. அவர் திரேகமெல்லாம் நெய்யூருக நெய்யூருக.